PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கொம்பு சீவி திரைப்படம் கிறிஸ்துமஸ் தினத்தன்று வெளியாக இருந்தது. அதோட தேதிகள் அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த திரைப்படம் அதுக்கு முன்னவே டிசம்பர் 19 திரையிடப்படுகிறது. கொம்பு சீவி திரைப்படம் ஒன்றாம் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், தார்விகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. கருடராம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், கிராமத்து சார்ந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிறிஸ்மஸ் தினத்தன்று வெளியிடுவதாக தகவல் வெளியானது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த சமயத்தில் நிறைய திரைப்படங்கள் வெளிவருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 19 அதுக்கு முன்னவே ஒரு வாரத்துக்கு முன்னவே படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். குறிப்பாக இந்த திரைப்படம் எப்போ வரும்னு எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே டிசம்பர் 19 இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக அந்த சமயத்தில் நிறைய திரைப்படங்களை பேன் பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் டிசம்பர் ஒரு வாரத்துக்கு முன்னே பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 1996 வாக்குயின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். படம் ஒரு சூப்பரான வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுக்குற அளவுக்கு இந்த திரைப்படத்தோட சிலுக் ஸ்மிதா அவங்களோட பாடல் டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு செட்டிலே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்த உடனே இந்த திரைப்படத்தை பாடலும் 2 சாங் வெளியிட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது படத்தோட பாடல். ஏன்னா சண்முக பாண்டியனோட ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, படைத்தலைவன் திரைப்படத்திற்கு அடுத்து கண்டினியூவாக வேற என்ன திரைப்படங்கள் வரும், நம்ம தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு படத்தோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. படத்தை தேட்டரில் வேற லெவலில் கொண்டாடுவாங்க. ஏன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே Shanmuga Pandian, supreme star Sarathkumar, captain Vijayakanth அவர்களும் எப்படி நடிச்சிருப்பாங்களோ அதே போலவே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் 2 பேருமே ஒன்றா இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. பொதுவாக இந்த திரைப்படத்திற்கு கதாபாத்திரத்துக்கு அவர் வேற ஒரு கோணத்தில் நடிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு இது இருக்கும்ல. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய விஷயங்களை செய்த விஷயங்களை இப்போ நிறைய ஷேர் பண்றாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கொம்பு சீவி திரைப்படம் ரசிகரோட மத்தியில இந்த திரைப்படம் 900 திரையரங்குக்கு மேலே, குறிப்பாக 1000 திரையரங்கு தான் கொடுத்துருக்காங்க. 800-900 திரையரங்குகளுக்கு மேலே இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளது. சூப்பரான ஒரு திரைப்படம். பொதுவாக சரத்குமார் இருக்கிறாரு. தென் மாவட்டத்தில் சரத்குமாருக்கும் நல்ல ஒரு மவுசு, கேப்டனோட பிள்ளைக்கும் ஒரு நல்ல மவுசு. சிங்கமும் சிறுத்தையும் எப்படி ஒரு எதிர்முனையில் இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படமாக அமையும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வரும் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். இன்றும் நம்மளோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்த அளவுக்கு கொம்பு சீவி திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்க உள்ளது. கொம்பு சீவியில பல விஷயங்கள் பல விதமான கோணங்கள்ல இந்த திரைப்படங்கள் எடுக்கப்படுகிறது. இந்த திரைப்படத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சண்முக பாண்டியனும் நடிச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இந்த திரைப்படத்தோட ஒரு மகிமையாக எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக இந்த திரைப்படத்துல பொறுத்த வரைக்குமே யுவன் அவர்களோட இசையை நம்ம குறை சொல்ல முடியாது. படத்துல பாடல்களும் சூப்பரா சிங்கர் எல்லாருமே பாடல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. படத்தோட ஒவ்வொரு கதையும் விறுவிறுப்பா இருக்கு.
900 திரையரங்கு என்பது ஒவ்வொரு திரையரங்கோட வரிசை பட்டியலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ரெகுலராக எந்தெந்த தேட்டரில் ஓடுது, எத்தனை ஷோ ஓடுதுன்னு அடிப்படையாக சண்முக பாண்டியன் அவரோட கொம்பு சீவி திரைப்படத்தை ஒன்று ஒன்றா இஞ்சி பை இஞ்சி பையாக உங்களுக்கு நம்ம பொதுவாக நம்ம PTN cinema சேனலில் தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சு இந்த வீக்கில் நடத்த போகிறாங்க. குறிப்பாக ஆடியோ லஞ்சு எங்கே என்ன நடத்துகிறாங்கன்னு சொல்லி அதோட டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்குறோம். கொம்பு சீவி திரைப்படத்தில் ஒரு தரமான ஒரு சம்பவமாக, குறிப்பாக 2025 திரைப்படங்களில் இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமையும். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு நம்ம சண்முக பாண்டியனும் சுப்ரீம் சார் சரத்குமார் அவர்களுமே. எல்லாரும் டிசம்பரில் வருமா, இல்லை ஜனவரியில் இந்த திரைப்படங்கள் வருமா, இல்லைன்னா இப்போ இந்த நவம்பரில் இந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு டயத்தில் ஒவ்வொரு போஸ்ட் வரும்போது ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம், எப்பண்டா கொம்பு சீவி வருது அப்படிங்கிற மாதிரி. இந்த திரைப்படம் ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. கேப்டனோட நினைவிடத்தில் வச்சு தான் படப்பூஜைகளை ஆரம்பித்து இப்போ திரும்ப இரண்டாவது ஆண்டு அதுக்குள்ளே இந்த திரைப்படத்தை தேட்டரில் வெளியிடுறாங்க. ஏன்னா படப்பிடிப்பு 7-8 மாதத்தில் முடிஞ்சு பேப்பர் ப்ரெஸ் எல்லாமே முடிச்சிட்டாங்க. பேப்பர் அந்த ஒர்க்கிங் எல்லா ஒர்க்கிங் டெக்னிக்ஸ் எல்லாம் முடிச்சு படத்தை டஃபிங் வேலையிலேருந்து முடிச்சு திரையிடும் டேட்கள் தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கேப்டனோட நினைவு வரும்போது விடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே டிசம்பர் 19 தேட்டரில் வெளியிடலாம்னு சொல்லி ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு மூட்டும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் ஒரு மகிமையாக இந்த திரைப்படம் தேட்டருக்கு வர இருக்கிறது. படத்தில் சூப்பரான ஒரு பாடல், இன்னொரு பாடல் இருக்குது. அந்த திரைப்படம் வரும்போது அந்த பாடல் ஒலித்து கொண்டிருக்கும் எல்லா பக்கமும். அந்த அளவுக்கு தரமான ஒரு பாடலாக கொம்பு சீவி திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கு. கொம்பு சீவி திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் 900 திரையரங்குக்கு மேலே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள் எல்லாமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராஜபாளையத்தில் ஒட்டியிருக்காங்க கொம்பு சீவி திரைப்படத்திற்கு. இங்கேருந்து ஒரு பெரிய பேனர் கட் அவுட் எப்படி இருக்கும், ஒரு பனைமர அளவு சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கும் சரத்குமாருக்கும் இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க. கேப்டனும் அந்த இடத்துல இடம் போடுவார். ஏன்னா சண்முக பாண்டியன் படம் எங்கெங்கே ரிலீஸ் ஆகுதோ அங்கே கேப்டன் இருப்பாருங்க. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இந்த திரைப்படத்தை சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே captain Shanmuga Pandian, supreme star Sarathkumar, Tharvika, Munishkanth போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் முரட்டுத்தனமான வில்லங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அது எந்தெந்த வில்லன்னு சொல்லி நான் உங்களுக்கு குறிப்பாக யாருன்னு சொல்லி ஒரு அப்டேட் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நேற்றே அப்டேட் கொடுத்துட்டாங்க. கிறிஸ்மஸ் 25 போட்டு திரும்ப என்னடா இப்படி அப்படி எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னடா தள்ளி போயிருமோ, அடுத்த திரைப்படம் வரும்போது இந்த திரைப்படத்தை கொஞ்சம் தள்ளிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு ஒன்று வராது. ஆனால் குறிப்பிட்ட டேட்டில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ் ப்ரொடக்ஷன் வந்து அந்த பிக்சர் தான் அந்த திரைப்படத்தை வாங்கியிருக்கு. அதனால் எந்த ஒரு கவலையும் கிடையாது. அது நிறைய திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பட்ஜெட்டான ஒரு திரைப்படம். படத்தோட பட்ஜெட்டே ஒரு தரமான இது. ஆனால் படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இப்படி ஒரு கிராமத்து திரைப்படம் வந்திருக்குமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திரைப்படமும் வரல. அதனால் இந்த திரைப்படம் களத்தில் இறங்கி சண்முக பாண்டியன், சுப்ரீம் சார் சரத்குமார் ரெண்டு பேரும் எதிர்முதிருமா கலக்க போகிறதான் நம்ம தேட்டரில் பார்த்து கொண்டாட போகிறோம். பொதுவாக ஆமாம், திரையரங்கை பொறுத்த வரைக்குமே நிறைய திரையரங்குகள் இன்னும் புக்கிங் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆன பிறகு திரையரங்கு வரிசை பட்டியல் எல்லாமே குறிப்பாக நாம் கொடுக்குறோம். கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிராமத்து சார்ந்த எல்லா ஊர்களுமே இந்த திரைப்படங்கள் 4 ஷோ 5 ஷோவுக்கு மேலே விடுவாங்க. குறிப்பாக 6 ஷோவுக்கு மேலே இது பண்ணுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 4 ஷோ இருக்கும். கொம்பு சீவி திரைப்படம் தரமான சம்பவமாக 2025 செய்ய வருகிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட அப்டேட் தான் இந்த மாதம் தீப்பொறி போல் அனல் பறக்க போகிறது. ஏன்னா கொம்பு சீவி திரைப்படத்தை பற்றி நிறைய நம்ம விஷயங்கள் இன்னும் பேச வேண்டியிருக்கு. மீடியாவில் நிறைய கலாட்டால இருந்து எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. Shanmuga Pandian, Vijayakanth, supreme star Sarathkumar, director Ponram, இந்த மாதிரி யுவன் எல்லாருமே கலந்து திரைப்படத்தோட ஒரு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா படம் மிகப்பெரிய ஒரு திரைப்படமாகவும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு இந்த திரைப்படம் வருகிறது. குறிப்பாக கொம்பு சீவி திரைப்படம், அதற்கு இந்த திரைப்படத்தில் நடித்த தார்வியா அவர்களை பொறுத்த வரைக்குமே நாட்டாம தங்கச்சியை டீச்சரை வச்சிருக்காங்களா, அவளோட பொண்ணு தான் நடிச்சிருக்காங்க. அவங்க பொண்ணு தான் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக அவங்களுக்கும் இந்த திரைப்படத்திற்கு பிறகு நிறைய ஒரு ஹிட் திரைப்படங்கள்லாம் அமையும் அடுத்தடுத்த வாய்ப்புகள். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எத்தனையோ நடிகைகளை எத்தனையோ நடிகர்களையும் குறிப்பாக சரத்குமாரை முதற்கொண்டு அறிமுகம் செய்து அந்த விசுவாசத்துக்கு கேப்டன் கூட நடித்தது போல கொம்பு சீவி திரைப்படம் டிசம்பரில் வருது. ஒரு களம் கண்ட ஒரு கர்ஜனை போல இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் படமும் சரி, படத்தில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. அந்த படத்தில் சுவாரஸ்யமான சில விஷயங்கள்லாம் சம்பவம் செஞ்சிருக்கிறாரு. தேனி மாவட்டத்தில் கம்பத்தில் குரங்கன்மலையிலிருந்து ஏகப்பட்ட இடங்களில் ஒவ்வொரு ஃபைட் சீனும் டான்ஸும் சரி சூப்பராக பண்ணியிருக்காரு. படத்தில் காமெடிக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு இந்த திரைப்படத்தோட நடிச்சிருக்கிறாங்க. படத்தை நம்ம தியேட்டரில் போய் தான் பார்க்கணும். இதில் அப்பா காம்போவா இல்லைனா தாத்தாவா இல்லைனா வேற மாதிரியாங்கிற மாதிரி தான் படத்தை பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குமே கம்பேர் பண்ண ஈக்குவலாக கொடுத்துருக்கிறாரு டைரக்டரை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா சுப்ரீம் சார் சரத்குமாரும் ஆக்ஷன் ஹீரோ, மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ. அவருக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு ரசிக பலங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த கொம்பு சீவி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையுதான். அடுத்தடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா சரத்குமார், சண்முக பாண்டியன்லாம் அடுத்து கண்டினியூவாக மற்ற இன்னொரு திரைப்படத்துலையும் நடிகதாக இருக்குது. குறிப்பாக இந்த திரைப்படம் டிசம்பர் 19 வெளியிடுதாங்க. கிறிஸ்மஸ் தினம் தான் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்தோம். 900 திரையரங்குக்கு மேலே இந்த திரைப்படத்தை இந்த டிசம்பர் 19ஆம் தேதி பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது. ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள் எல்லாமே ஆடார் இவனா கிறிஸ்மஸுக்கும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திரைப்படம் டிசம்பர் 19 திரையரங்கில் சரவெடியாக கொண்டாடுங்கள்.